ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில சிரிப்பு எவ்வளவு முக்கியமோ அதை விட சிந்திக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது போலதான் இந்த கதை. ஒரு பெண் லைசன்ஸ் எடுக்கிறக்காண்டி ஆர்டிஓடும் செல்கிறார். ஆர்டிஓ கேட்ட கேள்விக்கு அந்த பெண் சொன்ன பதில் திருப்தியாகவில்லை, லைசன்ஸ் தர மறுத்து விட்டார். இரண்டாவது தடவையும் வருகிறார், அதே கேள்வியை அவர் கேட்கிறார். அந்த பெண் சொன்ன பதில் திருப்தியாகவில்லை, லைசன்ஸ் தர மறுத்து விட்டார். மூன்றாவது தடவையும் வருகிறார், அதே கேள்வியை கேட்கிறார். அந்த பெண் சொன்ன பதில் திருப்தியாகவில்லை, லைசன்ஸ் தர மறுத்து விட்டார். கடைசியா நாலாவது தடவையும் வருகிறார், அதே கேள்வியை கேட்கிறார். அந்த பெண் சொன்ன பதில் திருப்தியாகவில்லை, தர முடியாத அனுப்பிட்டார். அந்த பெண்ணுக்கு கோபம் வந்துருச்சு. சார், நீங்க ஒரே கேள்வியை 4 தடவை கேட்கறீங்க, நான் சொன்ன 4 பதிலுமே தப்புங்கிறீங்க, நான் என்னதான் சார் பண்ண முடியும் அப்படின்னு அந்த பொண்ணு கடுமையா கோபத்துல கேட்கறாங்க. அந்த ஆர்டிஓ அதுக்கு சொல்றாரு, ஏமா நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், நீ ஹைவேல 125 கிலோமீட்டர் போய்க்கு இருக்க வேகத்துல, அப்போ உன் எதிர் திசையில இரு பக்கமும் ஒரு கிழவனும் ஒரு இளைஞனும் வர்றாங்க. உன்னுடைய வலது பக்கத்துல ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, உன் இடது பக்கத்துல பெரிய பாறை இருக்கு, நீ அந்த நேரத்துல நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நீ முதல் தடவை சொன்ன பதில் என்ன? நான் பள்ளத்துல விட்டுருவேன்னு சொன்ன, அது தவறு. நீ இரண்டாவது தடவை கேட்ட கேள்விக்கு என்ன சொன்ன? நான் அந்த கிழவன் மேல ஏத்திடுவேன்னு சொன்ன, அது அதை விட தவறு. சரி, மூணாவது தடவை என்ன சொன்ன? அந்த இளைஞன் மேல ஏத்திடுவேன்னு சொன்ன, அதுவும் தவறு. நாலாவது தடவை வரும்போது என்ன சொன்ன? நான் அந்த பாறையில விட்டுருவேன் அப்படின்னு சொன்னேன். இவ்வளவு பதில் சொன்ன உனக்கு ஒரு தடவை நான் பிரேக் போடுன்னு சொல்ல தெரியல பத்தியா, எப்படிமான உனக்கு லைசன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த பெண்ணிட்ட கேட்கறாங்க. அந்த பெண்ணு பெரிய அதிர்ச்சியில உறைந்து போறாங்க. இது மாதிரிதாங்க நம்ம எல்லாருமே யாராவது ஒரு கேட்ட கேள்விக்கு உடனடி பதில் சொல்ல நினைக்கிறோமே தவிர அதை சிந்திச்சு பதில் சொல்ல நமக்கு தோண மாட்டேங்குது. அதனாலேயே நம்ம சில இழப்புகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.